எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் தடங்கல்கள் எல்லாம் நீங்கி நம்ம ஆரம்பிக்கிற செயல்கள் எல்லாம் நல்லபடியாக வெற்றி அடையிறதுக்கு உண்டான அற்புதமான ஒரு வழியை வழிபாடை பார்க்கலாம். இந்த பிறப்பில் நம்மளுடைய ராசி நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம வாங்கிட்டு வந்த ஒரு வரம். இந்த நட்சத்திரத்தில் இந்த ராசியில் தான் நம்ம வந்து பிறக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கொடுப்பினை. அந்த வகையில் நம்மளுடைய ராசியை நம்ம அது தினசரி அதிகப்படியாக உபயோகப்படுத்துறதன் மூலமாக நம்மளுடைய காரியங்களை நம்ம ஈஸியாக சுலபமாக வெற்றி அடைய செய்ய முடியும். நம்மளுடைய ராசிக்குன்னு சில குறியீடுகள் இருக்கும். அந்த குறியீடுகளை நம்ம கோலங்கள் மூலமாக சுவாமிக்கிட்ட பயன்படுத்தி அதற்கு உண்டான மந்திரங்களை சொல்லி தினசரி வழிபாடு பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஆரம்பிக்கிற செயல்கள், நம்மளுடைய வேலைகள் எதுவுமே தங்கு தடை இல்லாமல் நல்லபடியாக சுமூகமாக முடிவடையும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த குறியீடுகளை பயன்படுத்தி நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நினச்ச காரியத்தை நம்ம முடிச்சுக்கலாம். அந்த மாதிரி எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த கிரகம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். இது வந்து மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் இன்னொரு தடவை நம்ம இப்போ பார்க்கலாம். அந்த கிரகத்துக்கு உண்டான குறியீடுகளை நம்ம சுவாமி ரூமில் கோலமாக பயன்படுத்துறதன் மூலமாக அன்றாடம் எந்த தடையும் இல்லாமலும் இருக்கும். பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும்போதும் இந்த கோலங்களை பயன்படுத்தி இந்த குறியீடுகளை பயன்படுத்தியும் நம்ம நம்மளோட காரியங்களை சாதிச்சுக்கலாம். இதை தினசரி இந்த கோலங்களை போட்டுன்னு வரும்போது நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போது எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். மேஷ ராசிக்கு செவ்வாய், ரிஷபத்துக்கு சுக்கிரன், மிதுனத்துக்கு புதன், கடகம் சந்திரன், சிம்மம் சூரியன், கன்னி புதன், துலாம் சுக்கிரன், விருச்சிகம் செவ்வாய், தனுசு குரு, மகரம் சனி, கும்பம் சனி, மீனம் குரு. இதை மனதில் வச்சுண்டு இதற்கு உரிய குறியீடுகளை நம்ம பார்க்கலாம். சூரியனுக்கு இந்த மாதிரி கோலங்கள், சூரிய கதிர்கள் வர மாதிரி கோலங்களை போட்டு அதற்கு உண்டான காயத்ரி மந்திரம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். சிம்ம ராசிக்கு உரிய கிரகம் சூரியன். சிம்ம ராசிக்காரர்கள் இந்த சூரியனோட கோலத்தை போட்டு சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு வச்சு சூரியனோட காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு வந்தா, எண்ணிக்கைகள் கணக்கு இல்லாமல் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சொல்லிட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பல விஷயங்கள் நடக்கும். அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கு உரிய குறியீடு அப்படின்னு பார்த்தா திரிசூலம். திங்கக்கிழமைகளில் இந்த மாதிரி திரிசூலத்தை வரைஞ்சி கோலமாக வரைஞ்சி அதுக்கு சந்தன குங்குமமோ அல்லது மஞ்சள் குங்குமமோ வச்சு சந்திரனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை உங்களால் எவ்வளவு எண்ணிக்கையில் முடியுமோ அவ்வளவு சொல்லிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். சந்திரனோட காயத்ரி மந்திரம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேமரூபாய தீமஹி தன்னோ சோம பிரச்சோதயாத்.
அடுத்து மேஷ ராசிக்காரர்கள் அப்புறம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உரிய கிரகம் செவ்வாய். செவ்வாய்க்கிழமைகள்லையோ அல்லது தினசரியோ தீபம் மாதிரி வரையணும். அகல் விளக்கு சுடர் விட்டு எரியற மாதிரியான கோலங்களை போடணும். அந்த கோலத்தை போட்டு அதுக்கு சந்தன குங்குமம் இட்டுட்டு செவ்வாயோட காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். அது வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய திமஹி தன்னோ பௌம பிரச்சோதியாத். தினசரியாக இதை பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. மிதுன ராசி, கன்னி ராசி இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கு உரிய கிரகம் அப்படின்னு பார்த்தா புதன். இந்த புதனை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னா ஸ்வஸ்திக் சின்னத்தை சுவாமி ரூமில் வரைஞ்சி புதனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி நம்ம பூஜை பண்ணும்போது, அதாவது பாராயணம் பண்ணும்போது நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். புதனுக்குரிய காயத்ரி மந்திரம் என்னென்னா கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய திமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். இதை எண்ணிக்கைகள் கணக்கு இல்லாமல் தினசரி சொல்லிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. அடுத்ததாக தனுசு ராசியும் மீன ராசிக்கும் உரிய கிரகம் குரு பகவான். இந்த குரு பகவானை நம்ம கலசத்தின் மூலமாக வழிபடணும். கலச குறியீடு நம்ம சுவாமி ரூமில் வரைஞ்சி அதற்கு குரு பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லது. அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நினச்சதெல்லாம் சாதிச்சுக்கலாம். குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் என்னென்னா விஸ்வத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய திமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை எண்ணிக்கைகள் இல்லாமல் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் உரிய கிரகம் அப்படின்னு பார்த்தா சுக்கிரன். இந்த சுக்கிரனோட குறியீடு தாமரை. இந்த தாமரையை நம்ம எவ்வளோ தூரம் பயன்படுத்துகிறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு அந்த சுக்கிரங்கிறது ஆக்டிவேட் ஆகும். இந்த தாமரை கோலத்தை பூஜை ரூமில் போட்டு சுக்கிரனோட காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். அஸ்வத் வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய திமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதியாத். இதை நம்ம சொல்லி வழிபாடு பண்ணும்போது நமக்கு நினச்ச காரியம் நடக்கும். சனி பகவானுக்குரிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசியும் கும்பராசியும். இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் பாதத்தை கோலமாக வரைஞ்சி சுவாமி ரூமில் சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு வச்சு சனி பகவானோட காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். காகத்வஜாய வித்மஹே கட்காசாய் திமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த பாதத்தை வரைவதன் மூலமாக நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். பொதுவாகவே எல்லாருமே சுவாமி ரூமில் பாதம் வரைஞ்சால் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த சனி கிரகத்துக்குரிய தொடர்புடைய இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி வாழ்க்கையில் நல்ல பல விஷயங்களை சாதிச்சுக்கலாம். இப்படியாக சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனையும், கடக ராசிக்காரர்கள் சந்திரனையும், மேஷம் விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாயையும், மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் புதன், தனுசு மீனம் குரு, ரிஷபம் துலாம் ராசிக்காரர்கள் சுக்கிரன், மகரம் கும்பராசிக்காரர்கள் சனி பகவான். இந்த நவகிரகங்களை அந்தந்த ராசிகள் வழிபட்டுண்டு அதற்குண்டான குறியீடுகளை கோலமாக போடணும். சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனையும், கடகராசிக்காரர்கள் திரிசூலம், மேஷம் விருச்சிகம் தீபம், மிதுனம் கன்னி மற்றும் கன்னி ஸ்வஸ்திக் சின்னம், தனுசு மீனம் கலசம், ரிஷபம் துலாம் தாமரை, மகரம் கும்பம் பாதம், இந்த மாதிரி குறியீடுகளை வரைஞ்சி நம்ம பிரார்த்தனையை நிறைவேற்றிக்கலாம். நமக்கு என்ன தேவையோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த மாதிரி கோலங்களை தினசரியோ அல்லது அந்தந்த கிழமைகளோ போட்டுன்னு வரும்போது நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். ரொம்ப சுலபமான ஒரு வழிபாடு தான். ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் தெரியும். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.